அனைவருக்கும் வணக்கம். UG-Tamil வகுப்பிற்கு மாணவர்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்று நாம் வகுப்பில் காணப்போவது புது கவிதைகள் அமைந்த ஈரோடு தமிழன்பன் அவர்கள் எழுதிய வணக்கம் வள்ளுவ என்கின்ற கவிதை நூலிலிருந்து எட்டாவது சீர். கவிதைக்குள் நுழைமுன் ஆசிரியர் பற்றின சில குறிப்புகள். ஈரோடு தமிழன்பன் என்று அழைக்கப்படுகின்ற ஜெகதீசன் ஈரோடு மாவட்டம் சென்னிமலையில் பிறந்தவர். ஜெகதீசன் என்கின்ற தன் பெயரை ஈரோடு தமிழன்பன் என்று மாற்றி அமைத்து கொண்டவர். விடிவெள்ளி என்றும் இவரை அழைப்பார்கள். ஈரோடு தமிழன்பன் அவர்கள் எழுதின தோணி வருகிறது, வணக்கம் வள்ளுவ, அந்த நந்தனை எரித்த நெருப்பின் மிச்சம், தீவுகள் கரையேறுகின்றன, சூரிய பிறைகள் அவருடைய மிக முக்கியமான சில நூல்களாகும். வணக்கம் வள்ளுவ என்கின்ற நூலிற்காக உயரிய விருதான சாகித்ய அகாடமி விருதை கொடுத்து அரசாங்கம் அவரை கௌரவித்துள்ளது. தன் வாழ்நாளில் ஒவ்வொரு மணி துளியையும் தமிழ் மொழியின் வளர்ச்சிக்காகவும் தமிழ் மொழியின் சிறப்புக்காகவும் வாழ்ந்து காட்டியவர் ஈரோடு தமிழன்பன் அவர்கள். பல துறைகளுள் பணியாற்றி இருந்தாலும் தமிழ் மீது கொண்ட காதலால் தமிழில் எழுதுவதையும் பேசுவதையும் சிந்திப்பதையும் உரையாடுவதையும் மிக சிறப்பாக கருதியவர் நம் கவிஞர் ஈரோடு தமிழன்பன் அவர்கள். அவருடைய ஹைக்கூ கவிதைகள் இலக்கிய உலகத்தில் மிக சிறந்த இடத்தை பெறுகின்றது. அவர் எழுதின வணக்கம் வள்ளுவ என்கின்ற நூலில் இருந்து எட்டாவது சீர் என்கின்ற ஒரு கவிதையை உங்களுக்கு பாடமாக வைத்திருக்கின்றார்கள். எட்டாவது சீர் என்று அவர் குறிப்பிடுவது திருக்குறளில் 7 சீர்கள்தான் உள்ளது, ஏன் எட்டாவது சீர் இடம்பெறவில்லை என்கின்ற ஏக்கத்தை, அவரினுடைய அந்த உணர்வுகளை, சிந்தனைகளை நமக்கு சில கவிதை வரிகளாக அவர் எடுத்து காட்டுகின்றார். திருக்குறள் என்பது இரண்டடி குறள் வெண்பா என்பது நம் அனைவரும் அறிந்த ஒன்று. முதல் அடி 4 சீராகவும் இரண்டாவது அடி 3 சீராகவும் இடம்பெறும். இதனை உணர்ந்த கவிஞன் தன் மனம் முழுக்க திருக்குறளில் லயத்த அந்த கவிஞன் இன்னும் திருக்குறளை தான் ரசிக்க வேண்டும், சுவைக்க வேண்டும், அதை சிந்திக்க வேண்டும் என்கின்ற ஆழ்ந்த சிந்தனையில் ஏன் இதோடு முடித்து விட்டாய் வள்ளுவா, இன்னும் கொஞ்சம் எழுதியிருக்கலாமே என்று தன் ஏக்கத்தை வெளிப்படுத்துகின்றார். அந்த ஏக்கத்தின் வெளிப்பாடுதான் இந்த கவிதை. கவிதையை இப்படி தொடங்குகின்றார். ஸ்வரங்கள் 7 தான், ஏன் எட்டாவது சுரம் இல்லை என்று ஏங்குகின்றார். ஏனென்றால் இசையில் மயங்காத மனம் இல்லை. எட்டாவது சுரத்திற்கு இடம் இல்லை என்று ஏழாவது சுரம் சொல்லிவிட்டதா என்று கேட்கின்றார். அப்படி சொல்லிவிட்டால் இசை தெய்வதை அந்த எட்டாவது சுரத்தை வரவேற்க ஓடி கதவை திறந்திருக்க மாட்டாளா என்கின்ற கேள்வியோடு நம்மை வினவுகின்றார். அடுத்ததாக வானவில்லில் தோன்றும் 7 வண்ணங்களுள் எட்டாவது என் வண்ணத்திற்கு இடமில்லை என்று ஏழாவது வண்ணம் சொல்லிவிட்டதா? அப்படி சொல்லியிருந்தால் வானம் அழுது புலம்பி இருக்காதா என்று கேட்கின்றார். அடுத்ததாக வாரத்தின் நாட்கள் 7, எட்டாவது நாளுக்கு இடமில்லை என்று எட்டாவது கிழமைக்கு இடமில்லை என்று ஏழாவது கிழமை சொல்லிவிட்டதா? அப்படி சொல்லியிருந்தால் ஞாயிறு அந்தியில் தீக்குளித்திருக்குமே என்று கேட்கின்றார். அதனால் மாதத்தின் மார்பு துடித்து வெடித்திருக்காதா என்கின்றார். ஏன் வள்ளுவா, எட்டாவது சீர் உன்னை தேடி வந்தபோது என்ன செய்தாய்? சில வீட்டிற்கு யாசகர்கள் வந்தால் ஒன்றுமில்லை போ என்று விரட்டுவார்களே, அப்படி நீ விரட்டி விட்டாயா என்று கேட்கின்றார். எட்டாவது சீர் ஏன் உனக்கு தேவைப்படவில்லையா? தேவைப்பட்டிருக்கலாம், ஆனால் நீ யாப்புக்கு பயந்து விட்டுவிட்டாயா என்று கேட்கின்றார். இல்லை, 7 சீர்களிலேயே ஒளி தீர்ந்து போனதா என்றும் கேட்கின்றார். காசு பிறப்பு உன் முன் வந்து கண்களை கசக்கினவா? இலக்கணத்தோடு முடிக்க வேண்டும், அதை மீறி எழுதக்கூடாது என்று கேட்டனவா என்று கேட்கின்றார். இல்லை, எட்டாவது சீர்தான் அடுத்த குறளின் முதல் சீரோ அப்படி என்று கேட்கின்றார். அப்படியும் இல்லை என்றால் ஏழாவது சீரின் காலை பிடித்து கொண்டு எட்டாவது சீர் என்னையும் கொஞ்சம் தூக்கிக்கொள் என்று கெஞ்சி இருக்காதா என்று கேட்கின்றார். சிந்தனைகளை எண்ணியவனே, ஏன் எங்களின் எண்ணங்களை நீ புரிந்து கொள்ளவில்லை என்கின்றார். எங்களுக்கோ எண்ணிக்கைதான் முக்கியம், உனக்கோ நீ சொல்ல வந்த பொருளின் எண்ணம்தான் முக்கியம் என்கின்றாயா அப்படி என்று கேட்கின்றார். 7 சீர்களில் சொன்னதே எதற்கு என்று எண்ணிக்கொண்டிருக்கிறேன், ஏன் எட்டாவது சீர் என்று கவலையா உனக்கு என்று கேட்கின்றார். இப்படியாக வள்ளுவனையும் கேள்வி கேட்டு நம்மையும் நம் மனதில் இருக்கின்ற அந்த ஏக்கத்தையும் தூண்டிவிடுகின்றார் கவிஞர். இப்படி 7 வண்ணம், 7 இசை, வாரத்தின் நாட்கள் 7 என உலகத்தில் நிர்ணயிக்கப்பட்ட நிகழ்வுகளோடு 7 சீர்களை கொண்ட குறளை ஒப்புமைப்படுத்தி இன்னும் இது நீண்டு இருக்காதா, இன்னும் இது மனிதனிடத்தில் போய் சேரும் தன்மை பெரிதாக இருக்காதா என்று இப்படியாக பல கேள்விகளை அடுக்கிக் கொண்டே வருகின்றார் கவிஞர் ஈரோடு தமிழன்பன் அவர்கள். அறத்தையும் இன்பத்தையும் அவசரமாய் அடகு வைப்பவர்கள் நாங்கள் என்கின்றார். ஏனென்றால் இப்பொழுது மனிதனின் பார்வை என்பது எந்த பொருளை பார்த்தாலும் அதை எப்படி பணமாக்குவது என்கின்ற எண்ணம்தான் மேலோங்கி இருக்கின்றது என்ற அந்த எண்ணத்தை இங்கு நமக்கு படம் பிடித்து காட்டுகின்றார் கவிஞர். அறம் பொருள் இன்பத்தை மிதித்து கொண்டு ஓடுகிறவர்கள் நாங்கள் என்கின்றார். மனிதனுடைய வாழ்க்கை இன்று ஓடுகின்ற ஒன்றாக தான் உள்ளது. பிற மனிதனை மிதித்து கொண்டு ஓடுவதாக அமைகின்றது என்பதை இங்கு நமக்கு சுட்டுகின்றார். இலக்கணக்காரன் இப்பொழுது இருந்திருந்தால் வருந்தி இருப்பான்.
என்றும் சொல்கின்றார். ஏனென்றால் அவன் இந்த இலக்கணத்தை கூறாமல் இருந்திருந்தால் எட்டாவது சீருக்கு நீ இடம் தந்திருப்பாயே என்று அவனே ஏங்கியிருப்பான் என்று தன் எண்ணத்தை இன்னும் மென்மேலும் மெருகேற்றுகின்றார் கவிஞர். வாய்ப்புள்ளவன் அந்த ஒரு சீரில் சிந்தித்து வரிகளை சமப்படுத்தும் என்று எண்ணி விட்டுவிட்டாயா என்று கேட்கின்றார். என்னோடு நிறைவடைந்து விடவில்லை, சிந்திக்க இன்னும் இடம் உண்டு என்பதை கோடிட்டு காட்டுகிறாயா என்று ஒரு வினாவினை வைக்கின்றார். தன் உள்ளத்தில் உண்மை ஒளி கொண்டவன் எவனோ அவன் எழுதாது விட்ட எட்டாவது சீரா அப்படி என்று கேட்கின்றார். ஆனால் வள்ளுவா, எட்டாவது சீர்கள் எல்லாம் இப்போது உன் சிலை முன் உண்ணாவிரதம் இருக்கின்றன. ஏன் தெரியுமா? திரும்பவும் நீ இந்த பூமிக்கு வந்து திருக்குறளை எழுதினால் எங்களையும் அந்த திருக்குறளில் உன்னுடைய குரலில் சேர்த்து கொள்வாயா என்று உன் சிலை முன் உண்ணாவிரதம் இருக்கின்றன, எங்களுக்கும் இடம் தர வேண்டும் என்று. இப்படி குறளினுடைய சிறப்பை இவ்வளவு அழகாக எடுத்து கூறிய கவிஞன் தன்னை மக்கள் உணர்ந்து கொண்டு பயன்படுத்த வேண்டும் என்கின்ற ஒரு உண்மையை நமக்கு காட்டுவதற்காக இந்த கவிதையை எழுதியிருக்கின்றார். வினா பதில் மதிப்பெண் என்ற அளவில் பார்க்காமல் தேசத்தினுடைய உண்மை தன்மையை உணர்ந்து கொள்கின்ற இளைஞர்கள் இந்த கவிதையை வாசிக்கும் பொழுது கவிதையினுடைய உண்மை சுவை அவர்கள் மனதை ஒட்டிக்கொள்ளும். இந்த கவிதை நீண்டு கொண்டே போகின்றது. வணக்கம் வள்ளுவ என்கின்ற இந்த நூலில் எட்டாவது சீர் என்று குறளின் சிறப்பை ஈரோடு தமிழன்பன் அவர்கள் நமக்கு உணர்த்துகின்றார். தேர்விற்கு என்று வருகின்ற பொழுது ஈரோடு தமிழன்பனுடைய இயற்பெயர் என்ன என்கின்ற வினா வருவதற்கான வாய்ப்பு உள்ளது. ஈரோடு தமிழன்பன் அவர்கள் இயற்றிய நூல்கள் சிலவற்றை எழுதுக என்கின்ற வினாவும் வருவதற்கான வாய்ப்பு இருக்கின்றது. அப்படி இல்லை என்றால் வணக்கம் வள்ளுவ என்கின்ற நூலிற்கு சாகித்ய அகாடமி விருது பெற்ற கவிஞன் யார் என்கின்ற வினாவும் வரும். வினா என்று வருகின்ற பொழுது ஈரோடு தமிழன்பன் வணக்கம் வள்ளுவ என்ற நூலின் வழி திருக்குறளின் சிறப்பை எவ்வாறு எடுத்துரைக்கின்றார் என்கின்ற நெடுவினாவும் வருவதற்கான வாய்ப்புள்ளது. வினாக்களுடைய பதில்களை உணர்ந்து கொண்டு அதற்கேற்ற விடைகளை நீங்கள் எழுத வேண்டும். நெடுவினா என்று வருகின்ற பொழுது தமிழன்பன் அவர்கள் கிழமைகளையும் வண்ணங்களையும் ஸ்வரங்களையும் கொண்டு எட்டாவது சீருக்கு இங்கு இடம் இல்லை என்பதை உணர்ந்து கொண்டு கிடைத்திருந்தால் இன்னும் சிறப்பாக இருந்திருக்குமே என்று ஏங்குவதாக அமைந்துள்ளது என்பதை நீங்கள் உணர்ந்து கொண்டு எழுத வேண்டும். இறுதியாக முடிக்கும் பொழுது எட்டாவது சீர்களெல்லாம் திருவள்ளுவர் சிலை முன் உண்ணாவிரதம் இருக்கின்றன என்று கூறுகின்றார்.
திரும்பவும் வள்ளுவன் பிறந்து இந்த குறளை எழுதினால் எங்களுக்கும் இடம் கிடைக்கும் என்கின்ற எண்ணத்தில் காத்திருக்கின்றன என்கின்றார். ஏனென்றால் இந்த உலகத்தில் வள்ளுவனுக்கு இணையாக, திருக்குறளுக்கு இணையாக இன்னொரு நூல் எழவில்லை என்பதை அவன் இங்கு சுட்டி காட்டுகின்றான். முதலாக பிறப்பொக்கும் எல்லா உயிர்க்கும் என்று சொன்னவன் நம் வள்ளுவன். பால் எல்லா உயிர்களும் சமம் என்று எண்ணிய அந்த உயரிய சிந்தனையுடைய அந்த புலவனை பாராட்டுவதற்கு ஈரோடு தமிழன்பன் எழுதின இந்த கவிதை மிக சிறந்த ஒரு எடுத்துக்காட்டாக நம் தமிழினத்தின் சிறப்பாக அமைகின்றது. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.